Welcome to our channel Tamilodu vilayadu. எப்படி இருக்கீங்க செல்லக்குட்டீஸ்? நம்ம இன்னைக்கு மெய்யெழுத்துக்களான இக் முதல் இன் வரை இருக்கிற சொற்றொடர்கள், அதாவது sentences தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வரிசையாக இருக்கிற மெய்யெழுத்துக்கள் கொண்டு எப்படி நம்ம சொற்றொடர்கள் sentence மேக் பண்ணலாம், sentence படிக்கலாம் அப்படிங்கிற டிப்ஸும் கொடுத்துருங்க. அதுக்கு முன்னாடி இக் முதல் இன் வரை இருக்கிற மெய்யெழுத்துக்களை ஒரு முறை நம்ம ரிவிஷன் பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் எப்படி படிக்கணும், எப்படி எழுத்துக்களை உச்சரிக்கணும்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் செக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த வீடியோ உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு முன்னாடி இதே போல் வீடியோஸ் தொடர்ந்து வேணும்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க வீடியோக்கு போகலாம். நான் சொல்லும்போது என் கூடயே நீங்களும் வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு சொல்லி பாருங்கள். முதல் எழுத்து இக்கு, இங்கு, இச், இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப், இம், ஈ, இர், இல், இவ், இழ், இல், இட், இன். இப்போ நம்ம இக் அப்படிங்கிற எழுத்தோட சொற்றொடர் பார்க்கலாம். பக்கம் நிற்கும் கொக்கு. இதில் இக்கு எழுத்துக்களை பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்க. அதே மாதிரி அடுத்தது இங்கு பார்க்கலாமா? எங்கள் வீட்டில் பொங்கல். அடுத்தது இச் எழுத்துக்கான வாக்கியம். பச்சை நிற மொச்சை. இந்த எழுத்து என்னன்னு உங்களுக்கே தெரியும், இஞ்சு. பஞ்சு மெத்தையில் துஞ்சு. அடுத்தது இட்டுக்கான வாக்கியம் பார்க்கலாமா? கட்டம் போட்ட சட்டை. அடுத்தது இன். இந்த இன்னோட பெயர் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இது டாக் அருகில் இருக்கிறதுனால இதை டன்னகர இன் அப்படி சொல்லுவோம். வண்டி குதிரை சண்டி. இந்த வாக்கியத்தை பாருங்க. அந்த டீங்கிற டா வரிசை எழுத்துக்கு பக்கத்தில் வர்ற இன் எல்லாமே இந்த இன்னா தான் இருக்கும். அதனாலையும் இந்த இன்னை டன்னகர இன் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது இத் எழுத்துக்கான வாக்கியம். முத்து கை விரல் பத்து. அடுத்தது இந்த எழுத்து, இந்துக்கான வாக்கியம். பந்து போட முந்து. அடுத்தது இப்புக்கான வாக்கியம் பார்க்கலாமா? அப்பா தந்த சொப்பு. அடுத்த எழுத்து என்ன சொல்ல குட்டீஸ்? கர்ட். இம். இம்மோட வாக்கியம் பார்க்கலாமா? தம்பி பார்த்த தும்பி.
Very good. இப்போ அடுத்தது என்ன எழுத்து? ஈ. நெய் சோறு செய். அடுத்த எழுத்து என்ன? இர். தேர் வருது பார். அடுத்த எழுத்து இல். நல்ல வழியில் செல். இந்த இல்லோட பெயர் என்னன்னா வகர லகர இல். அதாவது வாவுக்கு மிக அருகில் இருப்பதாலையும் வாவோட தொடர்ந்து வர இல்கள் எல்லாம் இந்த இல்களா அதிகம் இருப்பதாகவும் நம்ம இந்த இல்க்கு வகர லகர இல் அப்படின்னு பெயர் சொல்லியிருக்காங்க. அடுத்த எழுத்து இவ். செவ்வகத் தட்டில் கொவ்வை. அடுத்த எழுத்து என்ன? இழ். இந்த இள்ளோட பெயர் சிறப்பு ழகர இல். தமிழ் மொழிக்கு சிறப்பு சேர்க்கக்கூடிய எழுத்து இந்த ழகரம். அதனால இந்த ழகரத்துக்கு சிறப்பு ழகரம் என்று பெயர். யாழ் கேட்டு மகிழ். Very good. அடுத்த எழுத்து பார்க்கலாமா? இல். இது என்ன இல் அப்படின்னா பன்மை லகர இல். அதாவது கண்கள், மரங்கள், இலைகள் அந்த மாதிரி பொருட்களை குறிப்பது பன்மை. பன்மையை குறிப்பதனால இந்த இல், அதாவது இந்த ழகரத்துக்கு என்ன பெயர்னா பன்மை ழகரம் அப்படின்னு பெயர். சரி, வாக்கியம் பார்க்கலாமா? துள்ளி ஓடும் புள்ளி மான். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேயே இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுமான்னு கேட்காதீங்க. இதெல்லாம் நம்ம இப்போ இருந்து ஞாபகப்படுத்திகிட்டே இருக்கும்போது, கற்றுக் கொடுக்கும்போதே சரியான முறையில் கற்றுக் கொடுத்தோம்னா அவங்க கடைசி வரைக்கும் மறக்க மாட்டாங்க. எழுத்துக்களையும் அதோட பெயர்களையும் முறைப்படி நம்ம மொழி அகராதியில் இருக்கிறபடி கற்றுப்பாங்க. சரி வாங்க அடுத்த எழுத்து பார்ப்போம். அடுத்த எழுத்து இற்று. காற்றில் ஆடும் கீற்று. அடுத்தது இன். இந்த இன்னோட பெயர் இந்த ராக் அருகில் இருப்பதனால ரன்னகர இன் அப்படி சொல்லுவோம். இதை 2 சுழி இன், 3 சுழி இன், பெரிய இன், சின்ன இன் அப்படின்னு சொல்லி பழக்காம ரன்னகர இன் அப்படின்னு சொல்லி கொடுப்போம். இப்போது இந்த வீடியோ முதல்ல பார்த்து மறுபடியும் மறுபடியும் போட்டு மீண்டும் மீண்டும் படித்து பாருங்கள். இவ்வளோ நேரம் உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.